அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு மனிதர்கள் பொதுவாகவே என்ன பண்றோம்? ஒருத்தர் மேல ஒருத்தர் நேசம் கொள்ளக்கூடிய, நட்பு கொள்ளக்கூடிய, பாசம் வைக்கக்கூடிய, காதல் கொள்ளக்கூடிய ஒரு இயற்கையான பண்பாக மனுஷங்கிட்ட இருக்கு இல்லையா? இப்போ இந்த பண்புகள் சரியா அப்படின்னா சரிதான். மனுஷனாவே என்ன பண்ணணும்? பிறர் மேல அன்பு காட்டணும், பிறரை நேசிக்கணும். ஏன் தனக்கு விரும்புவதைப் போலவே தன் சகோதர முஸ்லீமுக்கும் விரும்பாதவரை ஒருவன் உண்மையான முஃமின் ஆக மாட்டான்னு ஹதீஸ்ல இருக்கு இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நம்ம ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும்? தனக்கு விரும்புற மாதிரியே தன்னுடைய இன்னொரு சகோதரனுக்கும் என்ன பண்ணணும்? சகோதரனா இன்னொரு மனுஷனுக்கும் நம்ம விரும்பணும். நான் வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி அவனும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போதுதான் ஒரு மனுஷன் உண்மையான முஃமினாக, அதாவது இறை நம்பிக்கையாளனாக இருக்க முடியும்னு islam சொல்லுது. ஸோ அந்த அடிப்படையில பிறர் மீது நேசம் காட்டுவது நமக்கு இஸ்லாமியர்களுக்கு என்னவா இருக்குது? கடமையாகவே இருக்குது. அப்ப கண்டிப்பா நாம பிறரை நேசிக்கணும். மனிதர்களை மட்டும் இல்ல, ஜீவகாருண்யம், அதாவது ஒவ்வொரு ஜீவராசிகள் மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? அன்பு செலுத்தணும். அதுக்குண்டான கடமைகளை நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும். அதுக்குண்டான விஷயங்கள் நம்ம பார்த்து பராமரிக்கிறதுல, ஏன் ஒரு நாயே அடிபட்டு இருந்தா கூட அந்த நாய்க்கு, நாய் நமக்கு இஸ்லாமியர்களுக்கு நாய் வந்து வளர்ப்பது ஹராம் அப்படின்னாலும் அந்த நாய் வந்து அடிபட்டு கிடக்குது அப்படின்னா அந்த நாயை தொட்டு அதை தூக்கி அதுக்கு வைத்தியம் பண்ணி அந்த நாயை நல்ல முறையில் காப்பாற்றி அதை மறுபடியும் வீதியில், அதாவது அதனுடைய வாழ்க்கைக்காக அதை தயார்படுத்தி விட்டுறது ஒவ்வொரு muslim மேலே கடமையா இருக்குது. அது குற்றத்துல சேராது, சரியா? அப்ப அப்படி இருக்கும்போது நாம மனுஷர்கள் மேல நேசிக்கிறது, மனுஷங்களை அன்பு காட்டுறது, மனிதர்கள் மேல காதல் கொள்வது அப்படிங்கிறது இஸ்லாத்தின் அடிப்படையில எந்த வகையிலும் தடை செய்யப்பட்டதல்ல, மாறாக கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. நீ என்ன பண்ணும்? மற்றவங்களையும் நேசிக்கணும். நீ நேசிக்கும் போதுதான் உண்மையான இறை நம்பிக்கையாளனாக நீ இருக்கவே முடியும் தான் islam சொல்லுது. அந்த செயல் அவன் செய்யும் போதுதான் உண்மையான இறை விசுவாசியா இருப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில நேசம் கொள்றது இங்க தப்பில்லை, காதல் கொள்றது தப்பில்லை. ஆனா நாம யாரை நேசிக்கிறோம் அப்படிங்கிறதுல கேள்விகள் உண்டு. ஏன்னு சொன்னா, நாம ஒரு சாலிகான நல்ல மனிதரை நேசிக்கிறோம்னு வச்சுக்கோ. நேசம்னா ஆண் பெண் மேலையும் பெண் ஆண் மேலையும் வைக்கக்கூடிய அப்படி அர்த்தத்தில் நான் சொல்ல, பொதுவா அதாவது நேசம், நட்பு, புரியுதா, காதல் அப்படிங்கிறது எல்லாத்து மேலேயும் இருக்கக்கூடியதுதான். லவ், அஃபெக்ஷன், சரியா, அந்த பாசம். இந்த நேசம் நாம வைக்கக்கூடியது ஒரு நல்ல மனிதன் மேல நேசம் வச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன ஆகும், அந்த மனுஷனை போலவே நம்ம இமிட்டேட் பண்ண ஆரம்பிப்போம். புரியுதா? அப்ப அந்த மனுஷன் நாலு நல்ல காரியங்களை செய்யறாரு, நாலு ஏழைகளுக்கு தர்மம் செய்யக்கூடியவரா இருக்காரு, உடல் உபாதை உள்ளவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காரு, நோயாளிகளுக்கு நலன் விசாரித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடியவரா இருக்காரு, இன்னும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய மனிதரா இருக்காரு, சமூகத்து மேல அக்கறையோட சமூக மக்களுக்கும் சமூகத்துக்கும் பயன்படக்கூடிய வகையில பல நல்ல காரியங்களை செய்யறாரு. இப்ப இந்த மனிதரை ஒரு மனுஷன் நாம நேசிக்கிறோம்னு சொன்னோம்னா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும், ஆண் பெண் வேறுபாடெல்லாம் கிடையாது, மொத்தத்துல மனிதன். சரியா? அப்ப அப்பேற்பட்ட ஒரு மனிதனை ஒருத்தர் நேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அவர்களை போலவே நாம் என்ன ஆகணும்னு ஆசை வரும், நாம செய்யணும்னு ஆசை வரும். அதன் காரணமாக அவங்கள போல நாம் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய செயல்பாடுகளை ஆக்கிக்குவோம். அதன் காரணமாக அவர்களைப் போலவே நாம் ஆகிடுவோம். அதன் காரணமாக அவருக்கு கிடைக்கக்கூடிய நற்கூலிகள் போன்றே allaah சுப்ஹானஹு தஆலா நமக்கும் தருவான். அந்த அடிப்படையில குற்றமில்லை, அது ஆகுமானது, அதுதான் சரியானதும் கூட. அப்படிதானே? ஆனா இன்றைய காலச்சூழல்ல சிறுவர்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், இளைஞர்களாகட்டும், இளைஞிகளாகட்டும், இல்ல நடுத்தர வயதுடையவர்கள் அல்லது முதியவர்கள் எல்லாமே பாரபட்சம் இல்லாம குழந்தைகள் முதல் முதியவர் வரைன்னு அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி யார் மேலேயாவது ஒருத்தர் நேசம் இல்லாம இருக்க முடியாது, நேசம் கொண்டிருப்போம். அப்ப அந்த நேசம் சில நேரங்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அவசர காலத்துல, அவசர உலகத்துல அனாச்சாரங்கள் மிகைத்திருக்கக்கூடிய காலச்சூழல்ல தவறான மனிதர்களை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா, அவர்கள் மேல நேசம் கொள்ள ஆரம்பிச்சிட்டோம்னா இப்ப என்ன ஆகும்? முதல்ல நல்ல மனிதரை நேசித்ததன் காரணமாக இவருடைய உள்ளங்கள்ல அவரை போலவே செய்யணுங்கிற ஆசை ஏற்பட்டு அவரை போன்ற நல்ல காரியங்களை இவர் செய்ய ஆரம்பிச்சு அந்த நல்ல காரியங்கள் மூலமாக இவருக்கும் நன்மை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இவர் இம்மையிலும் நல்லவனாக, நற்பேருள்ளவனாக, மறுமையிலும் நற்கதி அடையக்கூடிய சுவன வாழ்வை பெறக்கூடிய ஒரு நல்ல சாலிகானவனாக வாழ்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிதானே? அதுவே தவறான மனிதனை ஒருத்தர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டா, அதை நேசிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொன்னா அதன் காரணமாக என்ன ஆயிரும், அந்த தவறான மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய தவறான செயல்களை போல இவன் இமிட்டேட் பண்ண ஆரம்பிப்பான். ஏன்? அது அவனுக்கு அவன் எப்ப ஒருத்தர் நேசிக்க ஆரம்பிச்சோமோ அவங்கள போலவே நாம இமிட்டேட் பண்றது நம்மளே அறியாம வந்துரும். அதுதான் நேசத்தினுடைய வெளிப்பாடு. நேசத்தினால் ஏற்படக்கூடிய பலன் அதுதான். அப்போ ஒருத்தர் நேசிக்கிறோங்கிறப்போ அவங்கள மாதிரி என்ன ஆகும், நமக்கே தெரியாம நம்ம கூட நம்ம கிட்ட இருந்து அந்த செயல்பாடுகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்ப நாம நேசிக்கக்கூடிய இன்றைய காலச்சூழல் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் அல்லது குழந்தைகள் யாரா இருந்தாலும் ஒரு தவறான மனிதனை, தவறு செய்யக்கூடிய ஒரு மனிதனை, குற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மனிதனை அவனை நேசிக்க ஆரம்பிச்சா அவனை போலவே இவனும் என்ன ஆவான், அந்த குற்றச்செயல் அந்த ஏன்னா அவன் இவன் நேசிக்கிற காரணமாக அவன் செய்யக்கூடிய குற்றங்கள் இவனுடைய கண்களுக்கு குற்றமாவே தெரியாது.
அப்ப அது போல குற்றங்கள் இவனும் என்ன பண்ணுவான், எதிர்காலத்துல செய்ய ஆரம்பிச்சிருவான். செய்ய ஆரம்பிச்சான்னா இவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் நாசமாகிவிடும், சமூகத்துக்கும் இவன் பெரும் கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு தவறான மனிதனாக ஆகிடுவானா? அப்ப அதன் காரணமாக அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் பாதிக்கப்படும், அவனுடைய குடும்பத்தினருக்கும் அது பாதிப்பா இருக்கும், அவன் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த சமூகத்துக்கும் அவன் பெரும் தலைவலியாக ஆயிருவான். அதோடு மட்டுமில்ல, மறுமையில் அவன் சென்று சேரக்கூடிய இடம் அந்த பாவங்களின் காரணமாக நரகமாக ஆயிருமா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில இன்னைக்கு நாமளும் சரி, நம்மளுடைய குழந்தைகளையும் சரி, நம்மளுடைய இளைஞர்களையும் சரி, நம்மளுடைய குடும்ப உறவுகள் யாரா இருந்தாலும் சரி, நாம யாரை நேசிக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு விளங்க வைக்கணும். சரியா? நல்லவங்க யாரா இருந்தாலும் நேசிக்கலாம். அதுல இவங்க தான் அவங்க தான் பாகுபாடு கிடையாது. யாராக வேணாலும் இருக்கலாம், மனுஷன்னா போதும், அவ்வளவுதான். நல்லவனா இருக்கானா அவனை நீ நேசி, அவனை நீ நேசிச்சீன்னா என்ன ஆயிரும்? உதாரணத்துக்கு இப்ப மதர் தெரசா இருக்காங்க, நம்ம Muhammad nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கணும் இல்லைன்னு சொல்ல, மதர் தெரசான்னு சொல்றோம்ல, அன்னை தெரசா. இப்ப அவங்கள ஒரு பெண்மணி நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க, இல்ல ஒரு ஆண் நேசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆவார்? ஆட்டோமேட்டிக்கா அந்த தாயை போலவே இவனும் ஏழைகள் மேல, அனாதைகள் மேல, நோயாளிகள் மேல கருணை உள்ளம் கொண்டு அது போல சேவை செய்யணும்னு ஆசைப்படுவான், செய்வான். அதன் காரணமாக இவன் அவனுடைய தனிப்பட்ட வாழ்விலும் அவன் நல்ல மனிதனாக இருப்பான், அவனுடைய குடும்பத்திற்கும் நல்ல மனிதனாக இருப்பான், சமூகத்திற்கும் அவன் ஒரு சமூக தொண்டனாக, சமூகத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக இந்த சமூகத்துக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? அதே போல தவறான ஒரு மனுஷனை, எத்தனையோ குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு மனுஷனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா அவன் என்ன ஆகிறான் அப்படிங்கிறது எத்தனையோ இன்னைக்கு சமூக ஊடகங்கள் மூலமா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதை பார்த்து இப்படி ஆயிட்டான், இதை பார்த்து இப்படி ஆயிட்டான், அதுல இருந்து அது மாதிரியே இவன் செஞ்சு இப்படி ஆயிட்டான், அந்த இதுல இருக்கிறத பார்த்து அந்த செயல் போலவே இவன் செஞ்சு இப்படி ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லப்படுது. அது குறிப்பா இதுதான் இல்லை, சரியா? எல்லா துறைகள்லையுமே என்ன இருக்குது, இது போல தவறான விஷயங்களை பார்த்து அதை ஃபாலோ பண்ணி அதன் காரணமாக குற்றவாளியாகி அவர் காவல்துறையினால் தண்டிக்கப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டனை கொடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படக்கூடிய காட்சிகளையும் சம்பவங்களையும் செய்திகளையும் இந்த சமூகத்துல நாம தினசரி பார்த்துட்டு தான் இருக்கிறோம். காரணம், அவர் அவருடைய சேர்க்கை சகவாசம், ரெண்டாவது அவர் யாரை நேசித்தார், அந்த தவறான மனிதனை நேசித்ததன் காரணமாக அந்த மாதிரி ஆயிட்டாருங்கிறது கண்கூடான விஷயமா இல்லையா? அப்போ இதனால தான் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அல் மர்உ மஅ மன் அஹப்ப, அல் மர்உ மஅ மன் அஹப்ப, மனிதன் யாரை நேசிக்கின்றானோ மறுமையில் அவனுடனே இருப்பான். மனிதன் யாரை நேசிக்கின்றானோ மறுமையில் அவனுடனே இருப்பான்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவன் இந்த உலகத்துல மட்டும் பாதிக்கப்படக்கூடிய விஷயமாவோ அல்ல பலன் அடையக்கூடிய விஷயமாவோ இல்லை. அந்த நேசிக்கக்கூடிய அந்த மனிதனின் காரணமாக, அந்த நேசத்தின் காரணமாக அவனைப் போலவே இவன் செய்வதனால் இவன் என்ன ஆயிடுவான்? மறுமையில அந்த இவன் யாரை நேசிச்சானோ அவன் எங்க இருப்பானோ, அவன் சொர்க்கவாதியாக இருந்தால் இவனும் சொர்க்கத்துல போய் சொர்க்கவாதியா இருப்பான். இவன் நேசித்த மனிதன் நரகவாதியாக இருந்தால் அவனும் நரகத்தில், அவனோடு சேர்ந்து இவனும் நரகத்தில் போய் சேருவது தவிர்க்க முடியாத ஆயிருமா இல்லையா அந்த ஹதீஸின் அடிப்படையில? அப்போ ஒருத்தர் சொர்க்கவாதியா நரகவாதியான்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? இங்க எல்லாத்துக்கும் என்ன நெத்தியில ஒட்டியா வைக்கப்பட்டிருக்குது? இல்ல எதுவும் போர்டு மாட்டிட்டு கழுத்துல ஐடி மாத்திட்டு திரியுறாங்களா மாட்டிக்கிட்டு, இவர் சொர்க்கவாதி இவர் நரகவாதின்னு? அவங்க அவங்களுடைய செயல்கள், எண்ணங்கள், அவங்களுடைய வாழ்வியல் முறை, அவங்க சமூகத்தோட இணக்கமா இருக்கிறத கொண்டு அந்த சமூகத்துக்கு செய்யக்கூடிய தொண்டுகள், இன்னும் குடும்பவியல் வாழ்க்கையில அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இன்னும் அக்கம் பக்கத்துல அவங்க மற்றவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, நண்பர்களிடத்தில் எப்படி நடந்துக்கிறாங்க, குடும்ப உறவுகள் எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் அவங்ககிட்ட என்ன பழக்க வழக்கங்கள் இருக்கு, தீய பழக்க வழக்கங்கள் இருக்கா இல்ல நல்ல பழக்க வழக்கங்கள் மட்டும்தான் இருக்கா, இப்படி இதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் தானே. அப்ப இதெல்லாம் பார்த்து அவனிடத்த சேரலாமா சேரக்கூடாதா அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷன் தானே சிந்திச்சு உணர முடியும் தானே. அப்ப தானே சிந்திச்சு உணர்ந்து தெளிவு பெறணும். சிந்தித்து உணராத அந்த வாலிபத்திலேயோ குழந்தைகளாவோ இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கும் அந்த வாலிபர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்ன பண்ணும், பெற்றோர்களும் பெரியவர்களும் அவங்க மேல நல்லெண்ணம் கொண்ட வெல் விஷஸா இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் என்ன பண்ணலாம், தம்பி இது உனக்கு வந்து தவறான பாதையில கொண்டு போய் விட்டுரும், நீ என்ன பண்ணாத, அந்த மாதிரி நபர்களை நீ நேசிக்க கூடாது, புரியுதா? அந்த மாதிரி நபர்கள் தப்பான குற்றச்செயலில் ஈடுபடக்கூடியவனா இருக்கலாம், நீ அவனை நேசிக்க ஆரம்பிச்சுன்னா அதன் காரணமா என்ன ஆயிருவ, நாளைக்கு நீயும் குற்றவாளி ஆயிருவப்பா, நாளைக்கு அதன் காரணமா உன்னுடைய வாழ்க்கை எதிர்காலம் போயிடும், மறுமையினுடைய வாழ்க்கையை வீணா போயிடும், இந்த சமூகத்துக்கு உன்னால பெரிய பாதிப்புகள் ஏற்படும். ஆகவே நீ அது போல நபர்களை நீ என்ன பண்ணக்கூடாது, நேசிக்க கூடாது, அவனை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு நாம தான் புத்திமதி சொல்றோம். அதே போல நல்லோர்கள் பக்கம் என்ன பண்ணும், நம்மளுடைய குழந்தைகளையும் நம்மளுடைய வாலிபர்களையும் நம்மளுடைய சமூக மக்களையும் ஏன் எல்லா மனிதர்களையுமே என்ன பண்ணும், நீங்க நல்லோர்களை ஃபாலோ பண்ணுங்க, நல்லோர்களை நேசம் கொள்ளுங்க, நல்லோர்கள் நேசம் கொண்டு இந்த சமூகத்துக்கும் இந்த நாட்டிற்கும் இந்த மண்ணிற்கும் இந்த பூமிக்கும் யார் யாரெல்லாம் உபகாரம் செய்கிறார்களோ, உதவிகள் செய்கிறார்களோ, வள்ளல்களாக இருக்கிறார்களோ, அல்லது உடல் உழைப்புகளால் உதவி உபகாரங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, அது போல நபர்களை நீ என்ன பண்ணு, நீ நேசிப்பா. நீ நேசிச்சின்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிருவ, அவர்களைப் போலவே நீயும் பிற்காலத்தில் ஆகுவ. அதனால உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை நல்லா இருக்கும், உன்னுடைய குடும்ப வாழ்வு நல்லா இருக்கும், உன்னுடைய சமூக தொடர்பு, சமூகம் உன்னை கொண்டு சமூகமும் நல்லா இருக்கும், சமூகத்தை கொண்டு உனக்கும் நல்ல பேரு சமூகத்துல இருக்கும், உன்னை கொண்டு சமூகத்துக்கு பல பிரயோஜனங்கள் ஏற்படும். அதனால இந்த நாடும் நலமாக இருக்கும், இந்த பூமியும் சொர்க்க பூமியாக இருக்கும்னு நாம சொல்லித் தரணுமா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸின் படி மனிதன் யாரை நேசிக்கின்றானோ மறுமையில் அவனோடு தான் இருப்பான் என்ற அந்த ஹதீஸுக்காக, அந்த ஹதீஸின் அடிப்படையில நாளை நாம் மறுமையில இம்மையும் சரி மறுமையிலும் சரி வெற்றி அடையணும்னு சொன்னா நாம் சேரக்கூடிய, நாம் நேசிக்கக்கூடிய நபர்கள் சொர்க்கவாதிகளா இருக்கணுங்கிறதுல நம்ம கவனமா இருக்கணும். இந்த நேசம் அப்படிங்கிறது நட்பு விஷயத்துல மட்டும் இல்ல, காதல்லையும் கூடும். ஏன்? காதல் நேசத்தின் உச்சம் தான் காதல், சரியா? அப்ப அப்படி இருக்கும்போது எதிர்பாலினத்தின் மேல அந்த காதல் வயப்படுறது அதுக்கு என்னது இல்லை, வாலிபத்திலிருந்து முதுமை வரைக்கும் அதுக்கு வயது வித்தியாசம் எல்லாம் இல்லை. எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் யார் மேல வேணாலும் காதல் வர்றது இயற்கை. அப்படிதான் எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான், புரியுதா? ஆனா காதல் ஏற்படுறது இயற்கை. அது என்ன பண்ணும்? அதுக்கு சரியான வழிகாட்டுதலோட அல்லது சரியான சிந்தனையோட இது சரியா இது தப்பா இது செய்யலாமா செய்யக்கூடாதுன்ட்டு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஆறாம் அறிவை கொண்டு யோசித்து, பகுத்தறிவை கொண்டு யோசித்து, இதனால் என்னென்ன பலன்கள் உண்டு, என்னென்ன பாதிப்புகள் உண்டு அப்படிங்கிறத விளங்கி அதற்குரிய வகையில செய்யணும். ஏன்னா மறுபடியும் அதே ஹதீஸ் தான், நீ காதலிக்கக்கூடிய நபர் நாளை நரகவாதி என்றால் நீ போய் சேரக்கூடிய இடம் நரகம்தான். அதுவே நீ காதலிக்கக்கூடிய நபர் சொர்க்கவாதி என்றால் நீ போய் சேரும் இடம் சொர்க்கமாக இருக்குமா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நேசமும் சரி காதலும் சரி நாம் ஒருத்தர் மேல வைக்கிறோம்னா அவர்கள் சுவனவாதிகளாக இருக்கணும். சுவனவாதிகளா இருக்கணும்னா அவங்க இந்த பூமியில நல்லவர்களா இருக்கணும், நல்ல காரியங்கள் செய்யக்கூடியவர்களா இருக்கணும், இந்த சமூகத்துக்கு எந்த வகையிலும் கெடுதல் செய்யாதவர்களா இருக்கணும், சமூகத்துக்கு மட்டுமல்ல தன் குடும்பத்தார்களுக்கும் எந்த கெடுதல் செய்யாதவர்களா இருக்கணும், தன்னளவிலையும் எந்த ஒரு தவறான விஷயங்களையும் செய்து கொள்ளாதவராக இருக்கணும். அப்ப தன்னளவிலும் அவர் என்ன இருக்கணும்? மிக நல்லவராக இருக்கணும். குடும்பத்திற்கும் சரி, சமூகத்திற்கும் சரி, இந்த நாட்டிற்கும் சரி, இந்த பூமிக்கும் சரி அவர் நல்ல மனிதராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்? தாராளமாக அவர்களை நேசம் செய்யலாம். அவர்கள் நேசிப்பதன் காரணமாக நீங்களும் அது போல் ஆகிவிடுவீர்கள். அதை கொண்டு மறுமையில் அவர்களை நேசித்ததன் காரணமாக நீங்கள் மறுமையில் நீங்களும் அவருடன் இருப்பீர்கள். இப்ப இந்த இடத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகுக. யார் சொல்றாங்க? ஹஸ்ரத் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகுக. என்னுடைய சொத்து, செல்வம், மனைவி, மக்கள், தாய், தந்தை எல்லோரையும் விட, இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட உங்கள் மீது நான் அதிகமாக நேசம் கொண்டுள்ளேன். யா ரசூலல்லாஹ், உங்களை நான் அவ்வளவு நேசிக்கிறேன். ஆனால் என் உயிரை தவிர. எப்படி? என் உயிரை தவிர, என் உயிரை ஒன்னை விட்டுட்டு என் உயிருக்கு அப்புறம், அதான் உயிருக்கு அப்புறம் அர்த்தம். உயிரை தவிர என்ன அர்த்தம்? என் உயிருக்கு அப்புறம். ஏன்னா ஒவ்வொரு மனுஷன் தான் உயிரை தானே அதிகமா நேசிப்பான். தனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, தான் செத்துறக்கூடாதுங்கிறதுல எல்லாருமே இருப்பாங்க தானே. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த அடிப்படையில் தான் உமர் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, என் உயிரை தவிர மற்ற அனைத்தையும் விட, அது பெற்றோரா இருந்தாலும் சரி, மனைவி மக்களா இருந்தாலும் சரி, நட்புகளாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, சொத்து செல்வமாக இருந்தாலும் சரி, இன்னும் உலகத்துல என்னென்ன இருக்கோ அத்தனையும் விட யாரோ சொல்ல உங்களைத்தான் நான் அதிகமாக நேசிக்கிறேன்னு சொல்லும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்ன ஒரே வார்த்தை, ஓ உமரே, உங்களுடைய imaan இன்னும் பரிபூரணம் அடையவில்லை, பூரணத்துவம் அடையவில்லை, முழுமை அடையவில்லைன்னு சொன்னாங்க. யாரை பார்த்து? எனக்கு பின்னாடி ஒரு nabi இல்லை, எனக்கு பின்னாடி எந்த நபியும் இல்லை, ஒருவேளை நபியாக ஒருவர் வருவதாக இருந்தால் எனக்கு பிறகு அது உமராக இருக்கும் என்று சொல்லப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலேயே சொல்லப்பட்ட அப்பேற்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமருடைய நாவிலே allaah பேசுகின்றான்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலே சிறப்பித்து கூறப்பட்ட அப்பேற்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா சிறப்பை வேற இதுக்கு முன்னாடி பேசின அதாவது ஆண்கள் அறிய வேண்டிய அந்த பெண்களை பற்றின சம்பவங்கள்ல பேசியிருப்பேன், அந்த இதுல இருக்கும். அப்போ இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய அந்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்து nabi ஸல்லல்லாஹு சொர்க்கவாதின்னு முடிவு செய்யப்பட்டவங்க. இங்கேயே அஷ்ரத்துல் முபஷ்ஷரா, அதாவது நன்மாராயம் கூறப்பட்ட 10 சஹாபாக்கள்ல இரண்டாம் அவர் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்பேற்பட்ட நாயகம், அப்பேற்பட்ட சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உமரே, உன்னுடைய imaan இன்னும் முழுமை பெறவில்லைன்னு. யா ரசூலுல்லாஹ், என்னுடைய imaan முழுமை பெறதுக்கு நான் என்ன பண்ணணும்? உமரே, எப்பொழுது ஒரு மனிதன் தன் உயிரை விடவும் என் மீது அதிக நேசம் கொள்ளவில்லையோ அவருடைய imaan, இறை நம்பிக்கை முழுமை அடையாது, பூரணத்துவம் அடையாது என்ற ஹதீஸை nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்பதான் சொல்லி மற்றவங்களா இருந்தா யோசிப்போம். ஆனா nabi உமர் ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க? அடுத்த நிமிஷமே, அடுத்த அதே வினாடியே, அந்த வினாடியே என்ன சொல்லிட்டாங்க? யா rasool allaah, என் உயிரை விடவும் தங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன் அப்படின்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. சொன்ன உடனேயும் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உமரே, இப்பொழுதுதான் உன்னுடைய imaan பூரணத்துவம் அடைந்துள்ளது. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஈமானே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல எவ்வளவு முகபத்துள்ளவங்க, அந்த முகப்பத்து தன் உயிரை விடவும் அதிகமா நேசிச்சாதான் imaan பரிபூர்ணத்துவம் அடையும் சொல்லி ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கும் போது, இன்னைக்கு நாம யாரை நேசிச்சுட்டு இருக்கோம்? ஒவ்வொருத்தரும் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே அந்த அளவுக்கு நேசம் வச்சிருக்கிறோம். எத்தனையோ தற்கொலைகள், தவறான முடிவுகள் எடுத்து சமூகத்துல அவர்களையும் அழிச்சுக்கிட்டு அவர்களுடைய குடும்பத்தினரையும் கண்ணீர்ல மூழ்க விட்டு சமூகத்துக்கும் ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய எத்தனையோ தற்கொலைகள் நடக்குது. காரணம் என்ன? தவறான நேசம் தானே. அப்போ தான் உயிரை விடவும் தற்கொலை பண்றது ஹராம், அது வேற. ஹராம் மட்டுமில்ல, குஃப்ரு. அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு மனிதன் தன் உயிரை விடவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கணும்னு இருக்கும்போது அப்பதான் ஈமானே பரிபூர்ணத்துவம் அடையும் இருக்கும்போது, இன்னைக்கு நாம நம்மளுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞிகள், இன்னும் எத்தனையோ மனிதர்கள் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் நம்ம நேசிச்சுட்டு இருக்கோமா? நம்ம உயிரை விட அதிகமா எப்ப nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் வைக்கிறோமோ அப்பதானே imaan பூரணத்துவம் அடையும். அதை நம்ம சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நாம நம்மளுடைய imaan பூரணத்துவம் அடையிறதுக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தோம்னு சொன்னா அந்த நேசத்தின் காரணமாக அல் மர்உ மஅமன் அஹப்ப, மனிதன் யாரை நேசிக்கிறானோ மறுமையில் அவனோடே இருப்பான் என்ற அந்த ஹதீஸின் அடிப்படையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நாளை மறுமையில் யாரோடு இருக்க போறா? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய தௌஃபீக் allaah செய்வானா இல்லையா? அப்பேற்பட்ட நல்ல தௌஃபீக்கை allaah சுப்ஹானஹு தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் இன்னும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.